Good morning. நான் இன்னைக்கு சொல்ல போகிற கதை ஒரு புதுசாக ஒரு மெசேஜ் உங்களுக்கு சொல்ல போகுது. அந்த மெசேஜ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இக்காலகட்டத்தில் அந்த மெசேஜ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் மெச்சூரிட்டியாக உள்ளவங்க அந்த மெசேஜ் உங்கள் எல்லாருக்குமே புரியும். ஆனால் மாணவ செல்வங்கள், கல்லூரியில் படிக்க போகிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல கருத்தை சொல்லக்கூடிய கதையாக இருக்கும். இந்த கதையை நீங்கள் எதுக்கு முன்னாடி எங்கேயும் கேட்டதும் இருக்க மாட்டீங்க. அதனால் புது கதையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் கடைசி வரை இந்த கேளுங்க. அதாவது ஒரு கிராமம். அந்த கிராமம்னா பசுமையான கிராமம். அது நல்ல பசுமை. அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி ஒரு பெரிய பண்ணை வச்சு நடத்திட்டு இருப்பார். அவர் அந்த பண்ணை நடத்தி நடத்தியே முதலாளியாகவும் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு அம்மா அப்பா, ரெண்டு ஆண் குழந்தைங்க, ஒரு தங்கச்சி, இப்படின்னு அந்த குடும்பம் அழகாக ரன் பண்ணிகிட்டு இருக்கும். அவங்க செல்வ செழிப்போடையும் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப அன்பான குடும்பம். அவங்கள நம்பி வர்றவங்களுக்கு அன்பு நிறைய கொடுப்பாங்க, கேட்கிறதையும் கொடுப்பாங்க, வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பியும் விடுவாங்க. அப்படிப்பட்ட குடும்பமாக அந்த கிராமத்தில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு குதிரையை வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு குதிரையும் நல்ல செல்வ செழிப்பாக வளமாக இருந்துச்சு. நல்ல வெள்ளை குதிரையாக அழகாகவும் இருந்துச்சு. அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாருக்கும் அதுக்கு செல்லமாக பேர் வச்சுக்கிட்டு அது மேலே ஆசையாகவும் இருந்தாங்க. அது மேலே உயிரையே விடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பண்ணை வீட்டுக்கு ஒரு வழிப்போக்கர் வர்றாரு. அவர் வந்து சின்ன உதவி கேட்பார். நான் இங்கே தங்கிக்கிறேன், இந்த செழிப்பான கிராமத்தை நான் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவார். இவங்க தான் அன்பானவர்களாச்சே, அவரையும் வில்ல விட்டுட்டு அவருக்கு வேணுங்கிற உதவியெல்லாமும் செய்வாங்க. அந்த குதிரை மேலேயே அவரையும் அழைச்சிட்டு போய் அந்த ஊரையும் சுற்றியும் காட்டுவாங்க. இப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு நாள் இருந்துட்டு நான் இன்னொரு நாள் தங்கலாமா அப்படின்னு கேட்பார். ஓ, தாராளமாக இருங்க அப்படின்னு 2 நாள் போல் அது தங்கிட்டு இருப்பார். ஆனால் அங்கே என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழிப்போக்கர் ஒரு திருடர். அவர் அங்கே திருட தான் வந்திருப்பார். ஆனால் திருட வந்தவர் இவங்க மேலே வச்சிருக்க அன்பை பார்த்துட்டு இவரால் எதையுமே திருடத்துக்கு மனசு வராது. ஆனால் அவருக்கு ஒரு சின்ன யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். உடனே அவர் என்ன பண்ணுறார், போகிற அன்னைக்கு அவர் சொல்லுவார், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இந்த குதிரையை எனக்கு கொடுத்தீங்கன்னா அந்த குதிரையில் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட குதிரையை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த குதிரை மேலே எல்லாருமே அவங்க வீட்டில் பாசமாக இருந்தால் கூட அவங்க தான் அன்பானவர்களாச்சே, அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா சரின்னு அவரை ரொம்ப பிடிச்சி போயிடும் அந்த வழிபோக்கரை. அவர்கிட்ட இதை குதிரையை கொடுத்துட்டு கொண்டு வந்து கொடுங்கன்னு கொடுப்பாங்க.
இந்த வழிப்போக்கர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த திருடர் அந்த குதிரையை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பார். போகும் பொழுது அவருக்கு இரண்டு மனசுகள் பேசும். ஒரு மனசு சொல்லும், நம்ம மேலே இவ்வளோ அன்பாக இருந்தவங்க நம்மளை நம்பி ஒரு குதிரையை கொடுத்துருக்காங்க, நம்ம நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது, இந்த குதிரையை நம்ம எப்படியும் திருப்பி கொடுத்துடணும், இதை திருட்டா நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு ஒரு மனசு சொல்லும். இன்னொரு மனசு என்ன சொல்லும் அப்படின்னா, நாம திருடர்கள், நம்மளுக்கு இந்த பச்சாபிதம்லாம் நம்ம வச்சுக்க கூடாது, யார் மேலேயும் அன்பை நம்ம பொழிய தேவையில்லை, அதனால இந்த குதிரையை வித்தோம்னா நம்மளுக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு ஒரு மனசு சொல்லும். இப்படியே மாறி மாறி இந்த மனசு பேச அவர் ஒரு முடிவுக்கு வந்து யார்கிட்டயாவது வித்துடலாம் அப்படின்னு வந்து எதிரில் வர்ற ரெண்டு பேர்கிட்ட கேட்டு பார்ப்பார். இந்த குதிரையை நான் விற்க போறேன்னு. ரெண்டு பேரும் விலையை கேட்டுட்டு வேணான்ட்டு போயிடுவாங்க. அப்போ போயிட்டே இருக்கும் பொழுது இன்னொரு வழிப்போக்கர் வருவார். அவரும் ஒரு குதிரையில வருவார். ஆனால் அது குதிரை சப்பானி குதிரை மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் எலும்பு தோலுமா இருக்கும். அந்த குதிரையில அவர் வந்துட்டு இருப்பார். இவருக்கு ஒரு ஐடியா வரும். அவரை பார்த்தா கொஞ்சம் செல்வந்தரா தெரிகிறாரு, இந்த குதிரையை நம்ம எப்படியாவது அவர் தலையில கட்டியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வழிமறிப்பார். சொல்லிட்டு நீ எங்கப்பா போற அப்படின்னு அவர் கேட்பாரு. நான் இந்த குதிரையை விற்க போறேன் அப்படிம்பாரு. உங்களுக்கு வேணுமா அப்படிங்க அவருக்கும் ஆசை வந்துடும். சரி, இந்த குதிரையை நம்ம எப்படியாவது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ விலை அப்படின்னு கேட்பார். இவர் விலையை சொன்னதும் அந்த அமௌண்ட் என்கிட்ட இல்லை, அதனால நான் இந்த குதிரையை என் குதிரையை உன்கிட்ட கொடுத்துட்றேன், என்கிட்ட இருக்கிற பாதி அமௌண்ட்டை உன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே இந்த திருடரில் அவர் யோசிப்பார், ஏதோ அமௌண்ட்டு கிடைக்குது நம்மளுக்கு, அது இல்லாமல் ஒரு குதிரையும் கிடைக்குது, அதை நம்ம கொஞ்சம் தேத்தி ஆத்த வித்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து ஓகேன்னு சொல்லிடுவார். உடனே அப்போ இந்த திருடர் வந்து அந்த வழிப்போக்கர்கிட்ட சொல்லுவார், எனக்கு ஒரு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுங்க அப்படிம்பார். அவர் சொல்லுவார், நீங்கள் ஒரு லெட்டர் கொடுக்குறேன், போகிற வழியில் ஒரு பண்ணை இருக்கும், அந்த பண்ணையில் இந்த கடிதத்தை கொடுத்துட்டு நீங்கள் போனால் போதும் அப்படிம்பார். அதுக்கு அந்த வழிப்போக்கர் சொல்லுவார், என்ன ஒரு சின்ன உதவி கேட்குறீங்க, நீங்கள் பெரிய குதிரை எனக்கு கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு பெரிய உதவியெல்லாம் செய்கிறேன் சொல்லுங்க அப்படிம்பார். இல்லை, நீங்கள் இதை செஞ்சீங்கனாலே போதும் அப்படின்னு திருடர் சொல்லிடுவார். உடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு அந்த குதிரையில் போயிடுவார். ரொம்ப சந்தோஷம் அவருக்கு, ஏன்னா ஒரு நல்ல வளமான செழிப்பான ஒரு குதிரை கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் போகும் பொழுது அந்த பண்ணையை பார்ப்பார். அந்த பண்ணையை பார்த்துட்டு அதில் இறங்கி இந்த குதிரையை எடுத்துட்டு உள்ளே போகுவார். அப்போ அந்த வீட்டிலேருந்து, அந்த பண்ணை வீட்டிலேருந்து எல்லாரும் தட தடன்னு ஓடியாருவாங்க. அந்த அம்மா அப்பா அந்த குழந்தைங்க எல்லாம் ஓடி வந்து அந்த குதிரையை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். குதிரையும் சந்தோஷத்தில் ஒரு கணப்பு கணக்கு அவங்களெல்லாம் பார்த்துட்டு. இந்த வழிப்போக்கருக்கு ஒன்றுமே புரியாது. அவர் இறங்கி என்ன அப்படின்னு கேட்டது இந்த லெட்டரை அந்த முதலாளிகிட்ட கொடுப்பார். உடனே அதை முதலாளி அந்த லெட்டரை படிப்பார். படித்தா அதில் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள்லாம் யூகிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதே தான். என்ன சொல்லுது அந்த லெட்டர் அப்படின்னா, என்னால் வர முடியல, எனக்கு வேலை கொஞ்சம் இருந்ததுனால என் நண்பர்கிட்ட இந்த குதிரையை கொடுத்து அனுப்புகிறேன். என்னை நம்பி நீங்கள் இந்த குதிரையை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நான் நன்றி மறக்க மாட்டேன் அப்படின்னு எழுதியிருக்கோம். அப்படின்னு வந்து இந்த கதையை வழிபோக்கர்கிட்ட அந்த முதலாளி சொல்லுவார். வழிபோக்கர் பெரிய அதிர்ச்சி ஆயிடுவார். இதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் யூகிச்சுக்கிங்க. ஆனால் நான் கதைக்கு வர்றேன். நம்ம இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். ஒன்று, நாம் நம்பலாம், ஆனால் யாரை நம்புகிறோம் யாரை நம்பக்கூடாதுங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஒருத்தவங்க புதுசாக வந்து நம்மள்ட்ட அறிமுகமாகி நம்மளுக்கு உதவி கேட்டாங்கன்னா அதை நம்பவே கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆக நம்மளுக்கு பழக்கமான உற்றார் உறவினர் இவங்களை தவிர வேறாரு ஒரு புதிய ஒருத்தர் வந்து நம்ம உதவி கேட்கும் பொழுது நாம் உதவி செய்கிற மாதிரி இருந்தால் அதை திருப்பி வராது. நீங்கள் இனாமாக கொடுக்குற மாதிரி இருந்தால் உதவி செய்யலாமே ஒழிய அந்த பொருள் உங்களுக்கு திரும்பி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உதவி செய்யாதீங்க அப்படிங்கிறதையும் இந்த கதை சொல்லுது. இன்னொன்னையும் இந்த கதை சொல்லுது. சில பேர் நம்மளுக்கு புதுசாக அறிமுகமானவங்க சின்ன உதவி தான், போகிற போக்கில் இதை செஞ்சிடறீங்களா அப்படின்னு கேட்டால் அந்த உதவி உங்களால் ரொம்ப சிம்பிளான சின்ன உதவியாக இருந்தால் கூட, அதனால் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு இருந்தால் கூட அதை ஒத்துக்காதீங்க. ஏன்னா அதனுடைய விளைவு உங்களுக்கு பாதகமாக போயிடக்கூடாது இல்லைங்களா? இந்த ரெண்டு மெசேஜ் தான் இந்த கதை சொல்லுது. மாணவ செல்வங்களே, இந்த கதை மூலம் நீங்கள் ரெண்டு மெசேஜ் தெரிஞ்சுக்கிறீங்க. இது மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லாருக்குமே இந்த கதை ஒரு படிப்பினையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த கதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.